சிகைத்தோகை மாமயில் வீரா சிலம்பும் சிலம்பம்புரா சிகைத்தோகை மாமயில் வாங்கிப் பொருது திசைமுகன்வா சிகைத்தோகை மாமயில் வானில் வைத்தோய் வெஞ்செரு மகள்வா சிகைத்தோகை மாமயில் செவ்வி நக்கீரர் சொற்றித்தித்ததே. தித்திக்குந் தொந்திக்கு நித்தம் புரியும் சிவன் செவிபத் தித்திக்கும் தொந்தி கறமொழி பாலக தேனலைத்து தித்திக்குந் தொந்தி கிளையாய் விளையுயிர்க் குஞ்சிதைதோல் தித்திக்கும் தொந்தி பனவேது செய்வினைத் தீவிலங்கே. தீவிலங் கங்கை தரித்தார் குமார திமிர முந்நீர் தீவிலங் கங்கை வருமான் மருக தெரிவற்றவான் தீவிலங் கங்கை வரவா விரைக்குத் திரிந்துழலுங் தீவிலங் கங்கை யமன்றொட ராமற்றிதம் பெறவே. திதத்தத்தத் தித்தத் திதித்தாதை தாதுதி தத்தித்தா திதத்தத்தத் தித்தத் திதித்தித்த தேதுத்து தித்திதத்தா திதத்தத்தத் தித்தத்தை தாததி தேதுதை தாததத்து திதத்தத்தத் தித்தித்தி தீதி திதித்துதி தீ தொத்ததே. தீதோ மரணந் தவிரும் பிறப்பறுந் தீய கற்புண் தீதோ மரணம் பரமீது தானவர் சேனை முற்றும் தீதோ மரணந்தன பூசுரர் திரண்டேத்திய முத் தீதோ மரண மலையாளி என்றுரைத் தென்னுறவே. தென்ன வணங்கணஞ் சூழ்கா திரிநக சூலகர தென்ன வணங்கணந் தப்பத நீட்டினன் செல்வ முன்பின் தென்ன வணங்கணன் நீற்றார் நிறுத்திய தென்ன விண்ணன் தென்ன வணங்கணன் கைச்சிலை கூனையுந் தீர்த்தருளே. தீத்தன் பறவை வெளிநீங்கிச் சேய்தொழச் செல்பதவு தீத்தன் பறவை முறையிட மாங்குறை தீங்குறவே தீத்தன் பறவை தழைக்க விண்காவெனச் சென்னியின்மேல் தீத்தன் பறவையில் வேலத்தனே குரு சீலத்தனே. சீலங் கனமுற்ற பங்கா கரசல தீர கனி சீலங் கனமுற்ற முத்தூர் செந்தூர சிகண்டி யஞ்சு சீலங் கனமுற்ற வேதனை மேவி தியங்கி நஞ்சி சீலங் கனமுற்ற விப்பிறப்பூ டினிச் சேர்ப்ப தன்றே.
சேர்ப்பது மாலைய நீலோற்பல கிரி தெய்வ வல்லி சேர்ப்பது மாலைய முற்றாரெனப் பலர் செப்ப வெப்பு சேர்ப்பது மாலைய வத்தைமண் யாக்கை சிதைவ தன்முன் சேர்ப்பது மாலைய வாசவன் செப்பிய செப்ப தத்தே. செப்ப தமதிலை மாற்றார் கொழுமுன்னங் செல்வர் கிட செப்ப தமதிலை யெங்கணுய்வார் தெய்வ வேழமுகன் செப்ப தமதிலை வானுத நோக்கினர் சேணில் வெள்ளி செப்ப தமதிலை வென்றார் குமாரவ திக்கரசே.